ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே அப்படி வந்துருந்துச்சுன்னா Rithanya அவர்களுடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் வந்து பயங்கரமாக வந்து பரபரப்பாக பேட்டி வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ என்ன ரிதன்யாவுடைய டாபிக் வந்து அப்படியே இறங்கிடுச்சு, எதுவும் பேச மாட்றாங்க, என்ன ஆச்சு? ஏன்னா அவங்க குடும்பத்தில் வந்து இந்த ரிப்போர்ட் 2 நாளில் வரும்னாங்க, ஒரு வாரம் தாண்டிடுச்சு, இன்னும் வந்து ஏன் அதை பண்ணல? ஆனால் அஜித்குமாரோடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவை இன்னும் சந்திச்சுட்டு இருக்காங்க, இன்னும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். அதனுடைய விரிவான ஒரு தொகுப்பு தான் இப்போதைக்கு ரிதன்யாவுடைய கேஸோடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத இப்படி தான் பேச போகிறோம் இந்த வீடியோவில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Rithanya போலயே தங்கப்பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி மதுரையிலேருந்து வந்து அவங்கள அடித்து சும்மா வேற லெவலில் துன்புறுத்தியிருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு காவலன், ஒரு போலீஸ். ஸோ எப்படி இருக்கு பாருங்க. அதை பற்றி விரிவாக என்ன நடந்துச்சு, அதில் வந்து மாமனார் அவர்கள் ரொம்ப பாலிஷ்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசி அவன் சுயதெல்லாம் நியாயந்தாம்மா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி அதனுடைய எவ்வளோ தூரம் வந்து இது இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு சொசைட்டியில் அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலாவில் கர்நாடகாவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமல் சாரோடைய தக் லைஃப் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம்னு. டேய் நீங்கள் பண்ண வேலையை பார்த்தீங்களாடா அப்படின்ற மாதிரி 100 பெண்களை கிட்டத்தட்ட அவனுங்க வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டு கொன்று புதைச்சிருக்கானுங்க. அதை பற்றி ஒரு விரிவான ஒரு தகவல், அதாவது இன்னும் வந்து டீட்டெயில்ஸ் எதுவுமே சரியாக இல்லை, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை பற்றி பேச போகிறோம். ஓகே, ஸோ ரோட்லாம் வந்து 3 டாப்பிக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். சரி, Rithanya அவர்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் வந்து இல்லை? நேற்று கூட எனக்கு வந்து 2-3 மெசேஜ் வந்துருந்துச்சு. நான் ஏர் இண்டியா டாபிக் வந்து பேசும் பொழுது, ஏங்க Rithanya டாபிக் என்னங்க கவர் பண்ணாமல் போயிட்டீங்க, கொஞ்சம் பாருங்கன்னாங்க. நம்மளும் விசாரித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நிறையா ரூமர்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு, சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிற பொறுப்பில் காயம் இருக்குது, கவின் வந்து இவ்வளோ உச்சக்கட்டமாக பண்ணியிருக்காரு, ஆ ஊன்னு வந்திருக்கு. பட் நீங்கள் உண்மையாக கவனிச்சிங்கன்னா அந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் இது வரைக்கும் வந்து வரலை. ஓகே, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து பேசிட்டு போனாலும் ரிதன்யாவுடைய அப்பா அந்த மாதிரி 2 நாளில் சொல்லியிருக்காங்க எல்லாமே டீட்டெயில் வரும்ன்ட்டு. அந்த காரில் யார் இருந்தாங்க, அதாவது ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், அந்த ஃபோனில் வந்து யார் பேசினாங்க, அப்புறம் வந்து உள்ளே வந்து என்ன நடந்துச்சு லாஸ்ட் அந்த 1 மணி நேரத்தில், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். ஓகே, பிரேத பரிசோதனை என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறோம் 2 டேஸ்லன்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை ரிப்போர்ட்டும். இதை பற்றின செய்திகளும் வந்து அப்படியே கீழே அப்படியே விழுது. சரி, நம்ம அட்லீஸ்ட் பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது நமக்கும் கமெண்ட் வருது, நம்மளையும் மிரட்டுறாங்க. ஏங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசினா என்ன ஆக போகுதுங்க, நீ யூடியூப்ல பேசுனீங்களா, காசு சம்பாதிச்சிங்களா, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் ஏற்கனவே சொல்லிட்டு நம்ம ரெவன்யூ வந்து இதுக்கு முன்னாடி நான் பேசின அந்த எஸ்கே கிருஷ்ணா டாபிக்கு எவ்வளோ வரும், அதோட நான் பாதி கூட இதில் வரல, அதுதான் வந்து உண்மை. இத்தனைக்கும் அதில் வியூஸும் போகாது, இதில் வியூஸ் போனால் எனக்கு வந்து வருமானம் கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்து நான் இதை வந்து ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணாக நம்ம Rithanya நினச்சி தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் அதையும் வந்து மீறி நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னதுனால நானும் வந்து அப்படி விட்டுட்டேன். இனிமேல் நான் கண்டிப்பாக பேச மாட்டேன். ஏன்னா பேசலை இல்லை யாருமே, நான் எதுக்கு பேசணும் இனிமேல் அப்படின்ற மாதிரி நானும் வந்து அதை விட்டு தான் போக போகிறேன். பட் இதில் என்ன ஒரு இதுனா, இப்போ 2 நாளுக்கு அப்புறம் வந்து அவங்க அப்பா வரணுன்னொடனே இப்போ என் கூட இவன் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். நான் சொன்னேன், Rithanya வுடைய தம்பி அவர்கள், அவங்க சித்தப்பா பையன், அந்த மாதிரி அக்கா அப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, நீங்கள் வந்து பெரியப்பான்னு போட்டிருக்கீங்க, சித்தப்பான்னு போடுங்கன்னெலாம் வந்து கிளாரிட்டி கொடுத்தாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இது வரைக்கும் வந்து பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வரல, நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிட்டீங்க, எதுவுமே வரல, உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கிறது தெரில, ஒரு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் ஏன் நீங்கள் போராட்டம் பண்ணல? உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் நிற்கலைன்னா வேறு யார் நிற்பா? திருப்பூர் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வீதியாக வந்து கிளம்பி வந்தாங்க. ஸோ அந்த சூட்டோட சூட்டாக இப்போ நீங்கள் ஏன் போராட்டம் பண்ணல? ஒரு வாரம் மேலே ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? நான் கேட்கல, காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மாட்டிக்கிட்டீங்களா நீங்களும்? ஆ, ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு சாட்சி விட்டுட்டு இப்போ வந்து காசு வாங்கி பதுங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆ, என்ன நடக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. எனக்கு வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நான் வந்து பேசிட்டு போகிறவன் தானே யூடியூப்ல, அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாம் பேசிட்டு போயிடுறேன், நீங்கள் அங்கேயே கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான். சரி, எனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் லாயலாக நம்ம வந்து பேசணும் அப்படின்றதற்காக நம்ம விசாரித்த வரைக்கும் இதுதான் வந்து நடந்திருக்கு. எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இது அப்படியே மூடி மறைக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த வடிவேல் ஸ்டைலில் சொல்லணும்னா அது வரும் ஆனால் வராது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போக வேண்டியதுதான். இதே இது ஒரு தாயாக சூப்பராக போராடுறாங்க அஜித்குமாரை பெற்றவங்க. அவங்களுக்கும் மண்டபத்தில் ஒரு ரகசிய டீலிங் நடந்தது. காசுக்கு வந்து விலை பேசினாங்க, அஜித்குமார் அப்படியே மறைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி. அவங்க போங்கடா, அவங்க காசு எதுக்குறா எனக்கு, ஒரு ஏழப்பட்ட குடும்பம் தான், நான் என் மகனுக்கு தான் நீதி வேணும், நான் அதுக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. விடலையே, சிபிசிஐடிக்கு வழக்கு மாற்றிட்டு அவங்க தம்பிக்கிட்ட வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆக்டிவாக இருக்குது. நீங்கள் ஏன் அதை பண்ணல? Rithanya வுடைய ஃபேமிலி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தங்கப்பிரியாவுக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இறந்தாதான் நீங்கள் வந்து கொந்தளிப்பீங்களா மக்கள் அப்படின்ற மாதிரி நான் உங்களை தான் கேட்குறேன். அவங்க இறக்கலை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதனால் இது ஒரு வரதட்சணை கேஸ் நடக்குது, செத்தா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வருவீங்களோ? அதாவது நான் மக்களே தான் கேட்குறேன். அதாவது நெகட்டிவாக நம்ம பேசினாலும் இல்லை நெகட்டிவாக நடந்தால் மட்டும் போய் மூக்கம் நுழைக்கிறீங்களே உள்ள, நார்மலாக எவனா கண்டென்ட் உழைச்சி போடுறாங்களே, அப்புறம் எதுக்கு வந்து அவனை சப்போர்ட் பண்ண மாட்டீங்க? அங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் இங்கே வந்து போடுறப்ப வந்துட்டு உனக்கு வேறு வேலை இல்லையா, என்னமோ இவனோ கலெக்டர் மாதிரி வேலை பார்க்குற மாதிரி பேசுகிறானுங்க. நீயே சும்மா வீட்டில் வெட்டியாக தான் இருக்க, நீ வந்து என்ன எது கேட்குற கேள்வி? ஆ, ஒருத்தன் பேசினா இப்போ வாயை மூடிட்டு கேட்கறதுக்கு கேட்கணும், இல்லை வந்து பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போ. அது என்ன ஒருத்தன் வந்து பேசினா மட்டும் வந்துடுறது, அப்படியே ஒரு பாசிட்டிவ் கண்டென்ட் தான் வந்து பார்ப்பார் அவர், இப்படி கலெக்டராக தான் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நமக்கும் கோவம் வருது இல்லை. அந்த விஷயம் தான் எனக்கு இங்கேயும் வருது. ஸோ இவ்வளோ தூரம் நம்ம பேசியும் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு ஏன் பேசுகிறேன்னா, பேசி தான் ஆகணும், நடக்கும் என்னைக்காவது. அதற்கான ஆரம்ப புள்ளியாக நம்ம இருந்துட்டு போவோம். சரி, இப்போ நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த Rithanya பேச எவனும் பேசவும் இல்லை, அப்படியே முடிஞ்சிருச்சு, அவ்வளோ, அதே போயிடும். தங்கப்பிரியாலாம் சுத்தம், என்ன சாவலை அந்த பொண்ணு, செத்தாலும் நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களா, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கும் ஆதரவு இல்லை. அவங்க மாமனார் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் காவலாளி குடும்பம் அது. மாமனார் வந்து அப்படியே குழஞ்சி பேசுகிறாப்புல. அதாவது என்னன்னா, மருமகளை நீ சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறம்மா, ஆனாலும் அவன் நம்ம அவங்க பிள்ளைக்கு தானே செய்கிறான், உங்களுக்கு தானம்மா பண்ணுறா, நீ வண்டி வாங்கிட்டா நீ தானம்மா போவ ஜாலியா, நீ ஏதாவது பண்ணா நீ தானம்மா கூட இருப்ப அப்படின்ற மாதிரி சுகர் கோட்டிங் பண்ணுறார் அவங்க மாமனார் பொறுத்த வரைக்கும். தூக்கி உள்ளே போடாமல் அவரை மட்டும் அரெஸ்ட் பண்ணி பூவாலை மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை எப்படி போட்டு அடிச்சிருக்கான். அந்த பொண்ணுக்கு வந்து ஃபோன் பண்ணுறான் அவங்க அம்மாவுக்கும் அவங்க தங்கச்சிக்கும். அந்த தங்கச்சி சிரிக்குது, இப்படி போட்டவளை நீ இப்படி தாண்டா அடிக்கணும் கரெக்டா, உன் முகரையில் 4 குத்துனா அவனை தெரியும்டி, என்ன மாதிரி பேசுகிறா பாருங்களேன். அவளை என்ன அரெஸ்ட் பண்ண போடல, இல்லை அவளுடைய புகைப்படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, போட்டு கிழிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஜூலை 4ஆம் தேதி ஒரு கேஸ் தர்மஸ்தலால கர்நாடகாவில் கமல் சார் வந்து மன்னிப்பு கேட்கல, மொழி இது பண்ணிட்டான். டேய், மொழி என்ன பண்ணாலும் மயிராண்டி அதை போய் தொலையுதுடா, நீ என்னடா பண்ணியிருக்க? ஜூலை 4ஆம் தேதி ஒருத்தன் துப்புரவு தொழிலாளி ஒருத்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டில் 100 பெண்களை நான் வந்து இந்த கோயில் நிர்வாகத்தினர் வந்து கற்பழித்து கொண்டிருக்காங்க, அதை நான் வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்றான். யாரா அப்படின்னு கேட்டால் பிஞ்சு குழந்தைகள் சொல்கிறான், பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கேன்றான். கோயிலில் சீருடையிலேயே புதைச்சிருக்கானா அப்படின்னு சொல்கிறாங்க அவன் அந்த பரதேசி, அப்படியே புதைச்சிருக்கேன். இப்போ என்னடா அப்படின்னா, 2 வருஷம் நான் வந்து எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு, நான் வெளியே போயிட்டேன். ஆனால் எனக்கு வந்து வாழ விடல, தூங்க விடல, அதனால நான் திருப்பி வந்து சரணடைகிறேன். இப்போ நான் இங்கே வந்து இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னோடனே நிறைய பேர் என்னை வந்து எதிர்ப்பாங்க, எனக்கு வந்து உயிர் பயம் வந்துருச்சு, என்னை வந்து மிரட்டல் பண்ணுவாங்க, என்னை கொலை பண்ணிடுவாங்க, அதனால எனக்கு பாதுகாப்பு வேணும். நீங்கள் எனக்கு பாதுகாப்பு கொடுத்து பெர்ஃபெக்டாக கூப்பிட்டு போனீங்கன்னா நான் எங்கெங்கே என்னென்னலாம் இவங்க வச்சிருக்காங்களோ அங்கங்கே நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன், எல்லாத்தையும் காட்டுறேன் அப்படின்றான். ஒரு மிஸ்ஸிங் கேஸ் வேறு ஃபைல் ஆயிருக்கு. அந்த மிஸ்ஸிங் கேஸ் அந்த பொண்ணு எங்கே சொல்லி போலீஸ்காரன்ட்ட கேட்டால், போலீஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் பொண்ணு வேணா இழுத்துட்டு ஓடி இருப்பா அப்படின்னு இருக்கேன். தர்மஸ்தலா வந்திருக்கு அந்த பொண்ணு கோயிலுக்கு, திரும்பல. அப்போ கோயில் நிர்வாகத்தை என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த இடத்துல காவல்துறை அனுமதி இல்லாமல் என்ன நடந்துச்சு? இல்லை அனுமதி இல்லாமல் நடந்திருக்குமா அந்த 100 கொலைகள்? அது எங்கன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஜூலை 4வது வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ டேட் என்ன? ஜூலை 20 ஆச்சு, இன்னும் ஒரு மூமெண்ட் இல்லை அந்த கேஸ்லையும்.
அதாவது இந்த உலகத்தில் இந்த நீதி, நேர்மை, உண்மையாக இருக்கிறவன் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. காப்பி அடிக்கிறவன், பிட் அடிக்கிறவன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேடுகடம் பண்ணுறவன், கேடித்தனம் பண்ணுறவன், என்னது கீழ்த்தரமானவன், இந்த மாதிரி கேடு கட்டவங்கெல்லாம் இந்த உலகத்தில் வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒன்று காமிச்சிட்டிங்கப்பா. இதை பற்றி டீட்டெயில் என்ன, யார் அப்படின்ற அக்கு வேறு ஆணி வேறு நம்ம வந்து எடுத்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம சைட்லேருந்து நாம் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் லாஸ்ட்டாக Rithanya அவர்களுக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி கேட்குறீங்க அப்படிங்கிறது புரியுது. எனக்கும் அந்த ஆசை இருக்குது நீதி கிடைக்கணும்ன்ட்டு. ஆனால் கிடைக்குமா அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. மீண்டும் நாளை இன்னொரு வைரலான வீடியோ சந்திக்கும். அது வரைக்கும்.